சார்
காரை எதுக்காக சோதனை போடல நம்ம?
சோதனை போட்டோம்ல சார்.
இல்லையே, காரை சோதனையே போடலையே நீங்கள்.
சார் சோதனை போட்டு தான் சார் அனுப்பினோம். நிப்பாட்டி சோதனை போட்டுட்டு தான் அனுப்பினோம்
இல்லையே, அந்த விஷுவலில் நீங்கள் எந்த ஒரு சோதனையும் பண்ணல. காரில் இருந்த யாருமே இறங்கலை, காரோட டிக்கி திறக்கலை, காரோட கதவை திறக்கலை, காருக்குள்ளே எங்கே டேஷ்போர்டு பார்க்கல, எதுவுமே பார்க்கலையே.
சார். நான் இல்லை சார், இல்லை சார், எம்எல்.
தென்காசி மாவட்டத்தில் ஆளும் கட்சி திமுக எம் எல் ஏ வாகனத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையிடாமல் அனுப்பியதை துணிச்சலுடன் தட்டி கேட்டு ஆளும் கட்சிக்கு உறுதுணையாக செயல்பட்ட அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பி ஆளுங்கட்சிக்கு அஞ்சாது உறுதியுடன் செய்தி வெளியிட்டு ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று நிரூபித்த பாலிமர் தொலைக்காட்சிக்கும் அதன் செய்தியாளர் வேல்ராஜ் அவர்களுக்கும் பாராட்டுக்கள். தேசிய லீக் கட்சியைச் சேர்ந்த புவனகிரி தொகுதியின் முன்னாள் M L A A V Abdul Nasser என்பவர் கோவை குண்டுவெடிப்பில் எனது சாட்சியம் என்ற நூலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு குண்டுவெடிப்பு குறித்து திமுகவிற்கு முன்பே தெரியும் என்று எழுதியுள்ளார். வன்முறையாளர்கள் குண்டுவெடிப்பில் ஈடுபட பொருள்கள் தயாரித்ததும் உளவுத்துறைக்கு தெரிந்து முன்பே அறிக்கை தாக்கல் செய்துள்ளனர். இதை கண்டும் காணாதுமாக திமுக அரசு செயல்பட்டதே கோவை குண்டு வெடிப்பின் காரணம் என அந்த நூலில் அவர் தெள்ளத் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். உண்மையை பல நாள் மறைக்க முடியாது. திமுகவின் இன்றைய நிலை அதோகதிதான்.